Beautiful beautiful சிட்ரினா. சிட்ரினா வந்து நம்ம ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் சொல்லி நம்ம இது பண்ணாலே எல்லாமே பூத்துருந்த அந்த ஸ்டாக்கோடையும் இந்த பூ இது சீட்ஸோடையும் தான். யாருக்காவது சிட்ரினா சீட்ஸ் வேணும்னா அந்த மாதிரி பூத்திருக்கும் போது சீட்ஸை கலெக்ட் பண்ணி வச்சு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம தர முடியும். அதை எப்போவுமே முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நம்ம அதை ஃப்ரீயாக கொடுப்போன்ட்டு கிடையாது, இருந்தால் தான் தருவோம். நம்ம ஸ்டாக் உள்ள வரைன்னு போட்டுட்டோம். இப்போ பல்ப் எடுத்து கொடுத்துறோன்றப்ப இருக்காது. லோக்கல்லே பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரியிலேருந்து எப்படி நீ சேல் போடலாம், எங்கிட்டேருந்து இது எனக்கு கொடுக்க வேண்டியதானேன்னு மொத்தமாக மூணு தொட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது சிட்ரினா வந்து கஸ்டமருக்காகன்னு சொல்லி வச்சிருந்ததுலேருந்து ஒருத்தவங்களுக்கு ஆர்டர் எடுத்தவங்களுக்கு இது கொடுக்குறேன். சிட்ரினா சோல்ட் அவுட். ஒன்று five rupees, one two three four five இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லெமன் குவாட்ஸ், இதெல்லாம் எப்போவுமே காமிக்கணும்னு தேவையில்லை, நம்ம பல்ப் குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். இது நம்மளோட ஸ்லீப்பிங் லேடி. என்னப்பா கட் பண்ணி பேக் பண்ணிருப்பா, கட் பண்ணி பேக் பண்ணிடு. இது என்னடா ரராயா? வாவ், ரராயெல்லாம் சும்மா அடுத்த வருஷம் பாருங்கள். சேம் லைக் நம்மளோட வின்டர் ஸ்வீட்டு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னடா அது கொடுத்தோம், ஃபர்ஸ்ட் லவ் புட்ரோ, அந்த ரேஞ்சு தான் ரராய். ம் சான்சி சான்சியை பாருங்கள், சான்சியை கரலக்கட்டையாட்டம் இருக்குது. பூவை பார்த்தீங்கன்னா மினிமாவோட தான் இருக்குது. ஆ இவங்க தான் அல்டிமேட்டு நம்மளோட சான் கர்லஸ். இது வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் தான் கொடுத்தோம். சான் கர்லஸ் பத்து ரூபா இருபது ரூபாலாம் கொடுங்க அப்படின்ட்டு எல்லாம் கேட்குறீங்க. பேரை நோட் பண்ணிவிட்டு வாங்கப்பா. பேரை கொஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இது வந்து சான் கர்லஸ் தான். சைஸ் பார்த்துக்கோங்க, சைஸ் பார்த்துட்டிங்கல்ல, ஃபைவ் பல்ப்ஸு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுல்ல. அப்புறம் என்கொயரி வரவங்க கிட்ட நான் சொல்கிறது, யூடியூப்லேயே போஸ்டெல்லாம் போட்டுடுறேன், ப்ரைஸும் போட்டுடுறேன். அதை கேட்டு வாங்க. கேட்லாக் கேட்டு வந்தால் நான் ரிப்ளை பண்ணவே மாட்டேன். அதை நீங்கள் கோச்சுக்கிறீங்க, அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் சேல் நம்மளுக்கு எவ்ரிடே போயிட்டே தான் இருக்குது. ரீசன் அவங்க கரெக்டாக பார்த்து என்கிட்ட கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அவங்க விஷ் லிஸ்ட்டை கொடுக்குறாங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த பூ இருக்கான்னு கேட்டு அதுபடி வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. மற்றபடி நான் யாருக்குமே இண்டிவிஜுவலாக இந்த பூ அவைலபிள் இருக்குது, இது அவைலபிள் இருக்குது அப்படின்னு நான் கேட்லாகும் கொடுக்கறதில்ல, எந்த ஃபோட்டோவும் அனுப்புறதில்ல நான். ஏன்னா என் பல்ப் மேலே எனக்கு குவாலிட்டியும் என்னோடய விலை மேலே எனக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, கஸ்டமருக்கு நல்ல இது பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற திருப்தியும் இருக்கிறதுனால நான் அவங்க கேட்டு வர்றதை மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறேன். நானாக எப்பயாவது ஒரு முப்பது நாற்பது வெரைட்டி சேல் கொடுக்கும்போது மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். மற்றபடி என்கிட்ட இருந்து கேட்லாக் தயவு செய்து எதிர்பார்க்க வேண்டாம். சிட்டினாவாடா?
ம்.
ம் ம் சிட்டினாவுக்கு இன்னும் மவுஸ் இருக்குது. நான் கூட சிட்டினா மவுஸ் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதையும் நிறைய பேர் கேட்டு வராங்க. நம்ம கொடுத்த அந்த மாதிரி குவாலிட்டி தான் தங்கங்களை கொடுப்போம். அதனால தான் சொல்கிறது, எப்பயுமே இது இருக்குன்றலாம் கிடையாது. இருக்கும்போது கொடுக்கும்போது வாங்கணுன்னா வாட்ஸ்அப்பில் பேர் ஊர் சொல்லிட்டு நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் பேரை. யூடியூப் ஷார்ட்ஸு வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இது அந்த சீட்ஸ் இது தேராதுன்னு நினைக்கிறேன்டா. கொடு.
இல்லை, ஊண்டி வச்சா அது வந்துடுது மேம்.
ஓ சீட்ஸ் முத்திருதுங்கிறியோ?
ம்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.